இன்னைக்கு ரெண்டு சூப்பர் ரெசிபி உங்களுக்காக செய்ய போகிறோம். அது என்ன ரெசிபி, என்ன டீட்டெயில், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான பவுடர் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அந்த பவுடர் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அந்த பேன் எடுத்து கொடுங்கம்மா.
இந்த பேனாங்கம்மா.
Yes,
Okay,
give the lighter. On பண்ணுங்க. ஸோ போன வாரம் தீபாவளி ரெசிபிஸ் எல்லோரும் என்ஜாய் பண்ணி பண்ணாங்கன்றதை தெரிவிச்சிருந்தாங்க.
எஸ்,
ஸோ தீபாவளிக்கு நீங்கள் எதுவும் சேட்டை பண்ணாமல் ஒழுங்காக இருந்தீங்களா?
நான் நல்லபடியாக
What made your Deepavali special?
நீங்கள் செஞ்ச மட்டன் குழம்பு செஞ்சு பார்த்தேன்.
நீ அதுக்கு நல்ல மாதிரி பேசுறதுக்கு ட்ரை பண்ணுற சொல்ல.
அந்த மட்டன் குழம்பு சூப்பராக வந்துருந்துச்சு. என்னை என் குடும்பத்தினர் பாராட்டினாங்க.
என்னையாவா?
என்ன my self my family பாராட்டிஃபையிங்.
ம் ம்
நான் சொன்னேன், செஃப் கூட சேர்ந்ததுலேருந்து என் டிசிப்ளின் கூட மாறிடுச்சு அப்படின்னு.
என்ன மாறிடுச்சு?
டிசிப்ளின்.
தீபாவளிக்கு டிசிப்ளின் என்ன சம்மந்தம்?
பட்டாசுலாம் நான் வெடிக்கவே இல்லை chef.
Oh, that's a good thing.
Yes.
ம் இது பேர் என்ன மிளகா சொல்லு?
காஷ்மீரி மிளகாய்
வர்ற வர்ற அறிவு வளருது.
கசக்கி இருந்தால் அது காஷ்மீர்லேருந்து வந்திருக்குன்னு அர்த்தம்.
கசக்காமல் இருந்தா
நான் தமிழ்நாட்டு.
தமிழ்நாட்டு.
எஸ், ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வருதுல்ல மூட்டையில், அங்கே தூக்கி இங்கே தூக்கி இப்படி தூக்கி போடுவாங்க, கசங்கிரும்.
ம் ஸோ இப்போ நம்ம இந்த மிளகாயை தண்ணி இல்லாமல் வெறும் பேனில் போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிறோம்.
எப்படியும் அது பவுடர் பண்ண போகிறோம்ல, முழுசாவே போடுங்க. எதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு வேலை?
வேலைக்காரையா நீ?
ஸோ இப்போ நம்ம இதில் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம், பிரியாணி இலை சேர்த்துருக்கோம், அண்ட் கொஞ்சமாக வந்து பட்டை, அப்புறம் லவங்கம், ரெண்டு பீஸ் வந்து ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக முழு மிளகு.
ஓகே, நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இது போட்டு நல்லா கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த மல்லியை சேர்க்கணும்.
ஓகே, வறுபட்டுருச்சுன்னு எப்படி செஃப் தெரியும்?
அதில் இருக்க ஃப்ளேவர்ஸ்லாம் வரும். அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் வெளில வர பார்த்து நம்மளுக்கு இது நல்லா வறுபட்டுருக்குன்றது தெரியும்.
வாசனை வருமா
ஆமாம்,
செஃப்? வருது, வாசனை வருது,
வருதா?
வருது.
இப்போ வந்து மல்லியே போடணும்.
சும்மா தான் சொன்னேன், அவருக்கு வராமே அவர் போடுறாரு. வருது. மல்லி போட்ட உடனே தான் வாசனை வருது. எவ்வளோ நேரம் ரோஸ்ட் பண்ணும் செஃப்?
ஃப்ளேவர் சொன்னல, ஃப்ளேவர் ஃப்ளேவர்.
ஓகே
என்ன ஏமல வம்பு கிழக்கிய?
இல்லை கொஞ்சமாக முந்திரியே ஆட் பண்ணுறோம்.
ஓகே. எத்தனை முந்திரி?
சொல்கிறேன்
ஓகே,
ஒரு இப்போ எத்தனை முந்திரி சொல்லு?
எண்ணிட்டு ஏழு முந்திரி.
எட்டு முந்திரி.
செஃப், உங்கள் தீபாவளி எப்படி போச்சு chef?
Very good as always.
Okay, இந்த தீபாவளிக்கு எத்தனை ஸ்வீட் கொடுத்தீங்க?
வாங்கினேன்,
குட், ஹானஸ்ட் பதில், அப்ரிஷியேட் பண்ணுறேன்.
வாங்கினதுனால கொடுத்தேன்.
இப்போ இதை போடலாமா?
ஓகே, இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம்.
ஓகே, இப்போ அதை அரைக்க நான் தானே போகணும், பார்த்துக்கிறேன்.
ம்
அப்போ
அரைக்க நீ போக தேவையில்ல, நாங்கள் இங்கே அரைச்சிப்போம்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணுறோம். இதில் கருவேப்பிலை,
ஓகே
குண்டு மிளகாய். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆனியனை ஆட் பண்ண போகிறோம். ஓகே,
ஓகே, இப்போ பண்ணுறது எல்லாமே அரைக்கிறதுக்காக.
ஆனியனை இதில் ஆட் பண்ணுறோம்.
சரி, பண்ணிக்கலாம்.
இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். ஓகே,
ஓகே, செஃப்பே அரைக்க போகிற அந்த விசேஷமான நவீன கருவி அதுதான்.
இப்போ கழுவி எடுத்துகிட்டு போ.
போயா உள்ள, நீ வேடிக்கை பாட்டுக்க.
இதுக்கு தேவையான தக்காளியை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
செஃப்
ம்
இந்தாங்க, உங்களுக்காக தீபாவளி ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
நீ என்ன தீபாவளி ஸ்வீட் செஞ்ச?
நான் வந்து முறுக்கு, பூந்தி லட்டு, மைசூர் பாக்
எங்கள் முறுக்கு ரெசிபி சொல்லு.
எங்கள் பாட்டி தான் செஞ்சாங்க.
நீ என்ன செஞ்சிருந்தா நான் உனக்கு கேட்டேன்.
அவங்க கூட உட்காந்து உங்களால் முடியும் முடியும்னு என்கரேஜ் பண்ணேன். உங்களை பண்ணிட்டு இருக்காள டெய்லி.
ஓ ஓகே, குரலி வித்தை காமிச்சிக்கிற
எஸ்.
ஓ, குரலி வித்தையா?
அப்புறம் அதை படம் பிடிச்சி ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
நீயே பண்ண மாதிரி.
ஆ கரெக்ட்.
இது ஒரு பொழப்பா?
இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே இதை பார்த்தா.
இல்லை, இது ஒரு பொழப்பான்னு கேட்குறேன்.
செஃப், நம்மளும் ஒரு நாள் ஸ்வீட் செய்யலாம் செஃப். ஓகே.
நான் ஆல்ரெடி செஞ்சுட்டேனே, அந்த எபிசோட் நீ வரல, நான் என்ன பண்ணுறது? கேரளா ஸ்வீட் பார்த்தியா இல்லையா?
ம் எப்போ?
பண்ணோம்,
போன ஜென்மத்திலையா? சி, போன வருஷத்துலையா?
நீ பார்க்கல, நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ நம்ம இதில் தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, நான் வதக்குறேன், நீங்கள் அரைச்சிட்டு இருங்க, கொடுங்க.
ஆன் பண்ணது அடுப்பு
அடுப்புலேயே வச்சு அரைக்க போறீங்க?
யோ, என்னய்யா குண்டக்க மண்டக்க கேள்வி கேக்குற?
ஏன் அடுப்புலேயே இருக்கட்டும், விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை,
நான் இன்னைக்கு சமைக்க போகிறேன்.
வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடரை
மலைச்சாரல் மாதிரி தூவ போகிறோம்.
தேவையான அளவு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதாங்க சிக்கன். சிக்கன் நான் கொட்டவா
அவ்வளவும் போட்டக்கூடாது.
செஃப்? இது சிக்கன் என்ன சிக்கன்? இளம் சிக்கனா வயசான சிக்கனா?
உனக்கு சொல்லி கொடுத்தாலும் போன வாட்டி கண்டுபிடி பார்ப்போம்.
ஆமாம், இது வந்து இளம் சிக்கன் கிடையாது, வயசான சிக்கன்.
ஏ
ரோஸ் ரெட் கலரில் இருக்கு.
அது மட்டனுக்கு சொன்னேன். சிக்கன் சிக்கனுக்கு
சிக்கனுக்கு வந்து காலை பார்க்க சொன்னீங்க.
You full.
ம்
நான் என்ன சொன்னேன் உன்ட்ட கிளியராக சொல்லு.
வேற என்ன பார்க்க சொன்னீங்க?
சிக்கன்னா வெயிட்டை பார்க்கணும். ஓகே,
ஓகே. இது வந்து கிழவு சிக்கன் தான்.
கிழவு சிக்கன்னா
கிழவு சிக்கன், வயசான சிக்கன்.
நீ ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கடா. தண்ணி கூட. ம் போதும். அப்புறம் நிறைய ஊற்றக்கூடாது சிக்கனுக்கெலாம், அதில் இருக்கக்கூடிய தண்ணியே நிறைய வரும்.
ம் ஏன்? சரி,
எங்கே மீதி தூள் கொடுங்க.
நான் போட்டுமா?
வேண்டாம், சிக்கனை காப்பாற்றணும், நானே போட்டுறேன்.
சரி.
தண்ணி கொஞ்சம்
சிக்கனில் இருக்கும் நீங்கள்.
கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ம் ஓகே, ஏன்னா வேணாம் சிக்கனில் இருக்குன்னு சொன்னல, ஏன் நிறைய போடுற?
எனக்கு தெரியும் எப்போ என்ன பண்ணணும்னு.
இப்போ இது ஸ்லோ ஃப்ளேமில் லாங் டைம் குக் ஆகணும். அதுக்குள்ளே நம்ம அடுத்து சிக்கன் கறிக்கு போயிடுவோம். ஓகேவா?
ஓகே, இப்போ பற்ற வைக்கணுமா?
எஸ்.
லைட்டர் கொடுங்க.
கண் பார்வையில் பற்ற வைக்க தெரியாதா?
ம்
எங்கே பற்றவை?
எப்படி?
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாமே அரைச்சி வைக்க போகிற ஒரு டிஃப்ரெண்ட்டான chicken gravy. Okay, first நம்ம ஆனியனை ரஃபாக கட் பண்ணி அரைச்சிக்கலாம்.
okay ஓகே. ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க மக்களே. ரெண்டு பச்சை மிளகாய், green chilli, fresh green chillies without காம்பு.
ஸோ இது வந்து ஒரு பேட்ச் போட்டு அரைக்க போகிறோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் தக்காளி.
ஏன்னா மிக்சி நம்மள்ட்ட சின்னதாக தான் இன்றைக்கி இருக்கு.
அப்படி இல்லை, நீ பெருசாகவே இருந்தாலும் தண்ணியாக தான் அரைக்கணும்.
செஃப் பேசுங்க செஃப், என்ன சோகமாகவே இருக்கீங்க, என்னாச்சு?
ம் வேலை செஞ்சுட்டு இருக்க பார்த்து இப்படிமா பேச முடியும்? ம்
பட்டாசு கிட்டாசு வாயில் ஊற்றி பட்டுருச்சா?
என்ன லந்து பண்றீங்களா?
அது ஒன்று தாம்மா பண்ணல.
உங்கள் சிரிப்புக்காக தான் இருக்காங்க மக்கள், சிரிக்க மாட்டேங்கிறீங்க.
ஓ அப்படி.
ம்
ம் இப்போ அரைச்சி ரெடி பண்ணிடலாமா?
yes. First batch onion plus green chilli.
விட்டுடலாமா?
Yes.
தண்ணி கொடுங்க. ம் that's enough.
Thirty M L water ஊற்றிக்கோங்க.
Why லாஃபிங்?
இந்த வித்தை தெரியாமல் இவ்வளோ நேரம் அமுக்கிறதுங்க தானே.
அரே பகவான், இந்த பையன் நம்ம கிட்ட கேள்வி கேட்டு மானம் போகுது.
தக்காளியும் அதே மாதிரி நம்ம பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம்.
இதை திறந்து பார்க்கவா எப்படி இருக்குன்னு?
வேண்டாம், நோ டச்சிங்.
சரி,
தோடா தண்ணிடாலும் சரி வேணாம் விடு.
நான் என்ன லூசா?
இப்போ குக்கிங்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த கறிக்கு தேவையான எண்ணெய்.
ஓகே
சின்ஸ் நம்ம எல்லாமே பேஸ்ட்டாக போடுறதுனால எண்ணெய் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும்.
ஓகே. இன்கேஸ் பத்து ரூபா பாக்கெட் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா இருபது ரூபா பாக்கெட்டாக வாங்கிக்குவா?
எண்ணெய் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய் கிட்ட.
என்ன,
ஓ அந்த காமெடி.
நாங்கள் புவர் ஃபேமிலியில்.
ம்
செஃப் வேறு லெவலாக இருக்குது. எப்படி செஃப் இந்த ரெசிபி கண்டுபிடிச்சிங்க?
அங்கே இருக்க உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் எடு.
சரி, இந்தாங்க. இது பேர் என்னன்னு சொல்லுங்க. பெரிய கத்திரிக்காய் பேர் சொல்லுங்க.
என்ன கேட்குறியா?
ம், வேற யார் இருக்கா இங்கே கேட்கறதுக்கு?
அதுக்கு மூணு பேர் இருக்குது.
மூணு பேரையும் சொல்லுங்க கரெக்டானு பார்ப்போம்.
நீ ஃபஸ்ட்டு சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
எனக்கு வந்து நான் கேட்ட கேள்வியை திரும்ப கேட்டால் பிடிக்காது.
ஏன்னா உனக்கு தெரியாது பதில், அதனால தானே பிடிக்காது.
தெரியும். பிரிஞ்சால், கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய்,
ஆ பைத்தியம். அதுக்கு இங்கிலீஷ்லேயே ரெண்டு பேர் இருக்கு.
ஆபரிங்கா அப்படிதான் ஏதோ ஒன்று வரும் கரெக்டா?
இல்லை, தப்பு.
சரி நீங்களே சொல்லுங்க கேட்போம்.
Aubergine,
Aubergine, Egg plant.
egg plant. இதில் வந்து நம்ம போட்டிருக்கிறது ஆனியன் சில்லி இதோடைய பேஸ்ட்டை. இது கூடயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம்.
சரி ஓகே.
தனித்தனியாக ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆல்ரெடி சேர்த்து தானே அரைச்சோம் நம்ம.
இல்லை, நீ கவனிக்கல, உன் கால் இங்கே இல்லை.
சரி, இல்லை இல்லை, இந்த இந்த டிஷ்ஷையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டேன் ரெண்டு.
அது எதுலேயுமே நம்ம சேர்க்கல.
போதுன்ற அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிட்டே இருக்கலாம் நீங்கள், எத்தனை ரூபாய்க்கு வேணாலும்.
இது இந்த வெங்காயத்தோட இஞ்சி பூண்டோட ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். குக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும்.
சரி, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடவா? கால் பண்ணுறீங்களா?
ம் போ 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 முதல்ல கிளம்பு.
ஸ்மெல் பண்ணோன்னு நான் தான் கிண்டிகிட்டு இருக்கேன்ல, எனக்கு ஒரு மரியாதை இல்லை.
இந்த பேர் பிடிச்சிருக்கு பாரு. அதுக்குள்ளே
அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க செஃப். எங்கள் வீட்டில் வந்து சட்டி அடி பிடிச்சா வரும்ல அந்த இது, அதெல்லாம் நோண்டி சாப்பிடுவோம், டேஸ்ட்டாக இருக்கணும்.
கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம்.
என்ன நாங்கள் போய் கிண்டிட்டு வரதுக்குள்ள கலரை மாற்றி விட்டீங்க, மஞ்சள் கலர் கேசரி மாதிரி.
எல்லோ கலரில் ஹல்தி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சமாக இதில் Kashmiri red chilli powder add பண்ண போகிறோம்.
இப்போது எல்லோவும் மஞ்சளும் சேர்ந்து ப்ளூ கலராக மாறப்போகுது.
சரி, ரெசிபி பேர் என்னன்னு கேட்டியா நீ ஃபஸ்ட்டு?
ம் சொல்லுங்க.
என்னது கேட்டியா? சரி, கேட்கல, ரைட்டு.
அரைச்சி போட்ட சிக்கன்,
ம்
சிக்கன் தொக்கு.
ம் அது என்ன இது என்ன பேர் கண்டுபிடி பார்ப்போம். அதான் உனக்கு டாஸ்க்.
இது எனக்கு தெரியல, ஆனால் அது எனக்கு தெரியும்.
ம் என்ன தெரியும்?
அது வந்து அரைச்சி போட்ட சிக்கன். இது ட்ரை மசாலா ரோஸ்ட் சிக்கன் கரெக்டா?
ட்ரை மசாலா ரோஸ்ட் சிக்கனா?
ம்
இப்போ வந்து அந்த மூடி கூட இந்த மாதிரி ஸ்டேஜில் இது கொஞ்சம் எண்ணெய் பாப் அவுட் அடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இது இங்கே ரெடி ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு தேவையான வெஜிடபிளை கட் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
Okay.
Keep this that side. So இந்த டிஷ்ஷில் வந்து நம்ம உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம இப்போ கட் பண்ணிகிட்ருக்கோம். அது ரோஸ்ட் ஆகுது ஒழுங்கா?
எஸ் எஸ், நல்லா ஆயிட்டு இருக்கு. பார்க்குறீங்களா
அந்த கிரேவிக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
செஃப்? மூடி வச்சா ராஸ்மெல் போகுமா? போகாது தானே? போகுமா? சரி, அவருக்கே தெரியல, விட்டுருவோம் அந்த கொஸ்டின் அப்படியே.
இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த தக்காளி பேஸ்ட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி
தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணி குக் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நம்ம எல்லா ஸ்பைசஸையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே, முதல்ல சில்லி பவுடர், அப்புறம் ஹோல் கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள்,
சரி, ஓகே. செஃப் என்னது அது களி கிண்டிக்கிட்டு இருக்கீங்க?
சிக்கன் எடுங்க. ஸோ இது ஆக்சுவலி வந்து ஒரு North Indian dish, but inspired by North Indian dish we are doing it as a South Indian way. Okay,
North இந்தியாவில் சிக்கன்லாம் சாப்பிடுவாங்களா?
ஏன் சாப்பிட மாட்டாங்களா?
வெஜிடேரியன் இல்லை அவங்களா?
சிக்கன் யார் சொன்னா உனக்கு? இதில் பொட்டேட்டோ
செஃப் இது பார்க்க பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி இருக்கு,
இது நல்லா குக்காகி வரணும்.
அதுதானா? செஃப் சொல்லுங்க செஃப், இந்த சிக்கன் பேர் என்ன?
ம் நான் உன்னை பேர் வைக்க சொல்லி பல நாள் ஆச்சுடா.
நான் பேர் வைக்கவா? அது அக்செப்டடா?
ம் ம் அக்செப்டட். இந்த ஒரு எபிசோடுக்கு நீ இப்போ வைக்கிற பேர் அக்செப்டட்.
ஓகே, இது சரி ஓகே. இது வந்து நல்ல ஒரு அரோமாவோட இருக்கனால ட்ரை ரோஸ்ட் சிக்கன்,
ஓ, அது வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு.
அரோமா சிக்கன்,
ம் ம் நெக்ஸ்ட்டு.
ப்ராக்கெட்டில் ஃப்ரேக்ரன்ஸ், டெலிஷியஸ் சிக்கன்,
ம்
அடி தூள் சிக்கன்.
ம்
தெரியாது போங்க, நீங்கள் வச்சா வைக்க வைக்காடி போங்க, எனக்கு என்ன.
சரி, நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த டிஷ்ஷை ஸ்வாப் பண்ணி இந்த டிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணிவிடுவேன்.
ஆ சரி, என்கிட்ட வைங்க.
ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பேரையும் சொல்லிடணும். ஓகே,
ஓகே டன், நான் பார்த்துக்கிறேன். ம்
இதில் இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சம் மல்லித்தூளை இதில் ஆட் பண்ணுறோம், கொஞ்சமாக பெப்பர் பவுடர்.
ஓகே ஓகே. பார்க்குறவங்களுக்கு தெரியுதான்னு தெரில, என்னால் இங்கே நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு டாப் நாச்சாக இருக்கு.
ஏன் நிற்க முடியல அதை சொல்லு.
இந்த குழம்புல என்ன கொஞ்சம் தயிர் ஊற்றி விட்டு கெடுத்து விட்றவா?
தயிர் ஊற்று தான் போகிறோம் அதில். அரே பைத்தியக்காரன்.
சொல்லுங்க. சூடான பாத்திரத்தை பிடிச்சிட்டே சமைக்கிறேன் பாருங்க செஃப் மாதிரி.
ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நம்ம இன்ஸ்பிரேஷன், ஒரு கடாய் சிக்கன் மாதிரி நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுத்துகிட்டு we normally do ஒரு பவுடர்ஸ்லாம் பண்ணுறோம் இல்லையா. இதில் இந்த கேஷ்யூ நட் வந்து ரிச் டேஸ்ட் ப்ளஸ் இந்த கொரியாண்டர் எல்லாமே ப்ராமினெண்ட்டாக இருக்கும். இது நார்மலாக வந்து வறு மிளகா சிக்கன்னு சொல்லுவாங்க. ஸோ மிளகாயை வறுத்து எடுத்துகிட்டு அது கூட சேர்க்குற மசாலாஸ் எல்லாமே இது. ஆனால் நான் கொஞ்சம் வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக வந்து நார்த் இந்தியன் டச்சையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ட்ரையாக நீங்கள் குக் பண்ண பார்த்து ப்ராமினெண்ட்டாக அந்த கொரியாண்டர் ஃப்ளேவர்ஸ் இல்லைனா வந்து அந்த ஃப்ரெஷ் ஃப்ளேவர்ஸ் பிடிக்கக்கூடியவங்களுக்கு இந்த சிக்கன் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ண பார்த்து டெஃபினட்டாக ஒரு சப்பாத்தியோ இல்லைனா வந்து ஒரு மெயின் டிஷ்ஷுக்கு சைட் டிஷ்ஷாவோ எடுத்து ட்ரை பண்ணிங்கன்னா இந்த டேஸ்ட் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும்.
புரிஞ்சிச்சா? வரும் மிளகாய் சிக்கன் சப்பாத்திக்கு மெயின் டிஷ் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம்.
ஸோ இந்த டிஷ் ரெடி ஆகிடுச்சு.
ஓகே
நெக்ஸ்ட்டு அந்த டிஷ் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து காப்பாற்றுவோம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தயிரை ஆட் பண்ணுறோம்.
ஓகே, இந்த நான் போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன் Please போடுறவா?
தயிருங்க, கிவ் it to me. சரி போடுங்க. ஏ இதில் அடி பிச்சிருவாங்க.
April fool. Next அடுப்பில் வைங்க ஏதாவது.
பேனை வச்சு இந்த ஆபர்ஜின் கட் பண்ணி வச்சிருக்கல, அதை ஃப்ரை பண்ணிவிடு.
எஸ் ஓகே. பேன் இல்லாத காரணத்தினால் நம்ம வடச்சட்டி வச்சுக்கலாம். ஓகேவா?
இப்போ நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறதுல ஆஸ் பர் the recipe இதில் கருவேப்பிலை கிடையாது. ஓகேவா?
சரி ஓகே.
கருவேப்பிலை பை my own choice நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் நம்ம ஊர் ஃப்ளேவர் கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இது சிக்கன் தம் ஆலு மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷனில் தான் நம்ம பண்ணுறோம்.
சரி,
ஓகேவா?
சிக்கன் தம் ஆலு. ஓகே.
ஸோ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
எதர் பொட்டேட்டோவோடய ஸ்டாப் பண்ணி அப்படியே குக் பண்ணுறது, இல்லை நம்ம அது கூட வந்து பிரிஞ்சாலை சேர்த்து ஃபினிஷ் பண்ணுறது. பிரிஞ்சால் எப்போ ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னா அதை ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டாக போட்டு டாப் அப் பண்ணி ஃபினிஷ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
அந்த பிரிஞ்சால் என்ன பண்ணணுன்னா இதில் இருக்கக்கூடிய கிரேவியை இழுத்துக்கிட்டு அந்த பிரிஞ்சாலுமே சிக்கன் மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்
அதான் இதோடைய பியூட்டி.
ஓ ஓகே.
அண்ட் அந்த பொட்டேட்டோ வந்து சிக்கனோட சேர்த்து குக் பண்ண பார்த்து ரெண்டுமே வந்து அந்த கிரேவியோட ஒரு காம்பினேஷன் சாப்பிட பார்த்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
செஃப் வறுக்கலாமா இப்போ?
ம் நான் வறுத்துக்கிறேன், நீங்கள் அந்த கிரேவி பார்த்துக்கோ.
சரி
ஓகே,
இந்தாங்க வடச்சட்டி இருக்கு ஃபஸ்ட்டு.
ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான ஸ்பைசஸை இதுக்கு க்ளூவில் போட்டு ரோஸ்ட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த பிரிஞ்சால் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஆயில் அதுவும் போடலாம் இப்போ எண்ணெய்க்குள்ளே. மிளகாய் தூள்.
கொஞ்சமாக மிளகாத்தூள், பெப்பர் அண்ட் சால்ட், இது மூணுத்தையும் அதில் சேர்த்து அது ஆயிலையும் படுற மாதிரி போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
ஓகே ஓகே. இப்போ அப்படியே ஒரு டாஸ் பண்ணுவார் பாருங்க. பிரிஞ்சாலுக்கே பெருமை அந்த டாஸிங். செஃப் ஒத்த கையில் ஒரு தடவை பண்ணி காட்டுங்க, அவங்க ரீல்ஸ் அனுப்பிவிட்ரும் நமக்கு.
மொத்தங்கள் தானே பண்ணிருக்கேன்.
ஸ்டைலாக பண்ணுவீங்களே,
ஸோ இப்போ வந்து இதை போட்ட உடனே நம்ம கிரேவி ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
போடுங்க.
இப்போ நம்மளுடைய பிரிஞ்சால் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது வந்து இப்போ நம்மளுடைய தம் ஆலூவோட சேர்த்துக்கலாம்.
ஓகே,
என் டிஷ்ஷை என்கிட்டே கொடுத்துருவான்.
நான் செதற விட்டு தான் அனுப்புவேன் உங்களுக்கு அதை. ஒரு கையில் தீப்பத்தணும்னு ஃபாஸ்ட்டாக வச்சு எடுத்துட்டார் அதுக்குள்ளே.
இது டேஸ்ட்டு ஒரு அவுட் ஆஃப் the வேர்ல்டில் இருக்கும். அண்ட் இது வந்து நீங்கள் சாதத்து கூட போட்டு சாப்பிட்லாம்னு நினச்சிடாதீங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து பிரெட்ஸ், ஒரு ஃபுல்காவோ இல்லை சப்பாத்தியோ இல்லைன்னா பராட்டா எது வேணால் அது கூட நீங்கள் இதை போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஓ my God, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
milk bread அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதா?
எனி பிரெட், ஈவன் ப்ரெட்டு கூட நீங்கள் ஸ்டீம் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம்.
ஓகே ஓகே.
இப்போ கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம அதிகமாக ஸ்டிர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது அது அழகாக போய் செட்டில் டவுன் ஆகிடும்.
ம் ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்டுட்டு அப்படியே குக் பண்ணிங்கன்னா போதும்.
சரி,
இப்போ ஹெல் அவுட் ஆஃப் கொரியாண்டர் நிறைய போடணும். கொரியாண்டரை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஹெல் அவுட் ஆஃப் கொரியண்டர் நல்லா இருக்கு செஃப். நான் இந்த வார்த்தையை எடுத்துக்கிறேன்.
நார்த் இந்தியன் டிஷ்ஷில் கொத்தமல்லி இல்லாமையா?
ஆனால் கறி லீஃப் வராது. கறி லீஃப் எங்கள் ஃபியூஷனுக்காக போட்டிருக்கோம். நார்மலி இந்த டிஷ் நீங்கள் ஆத்தென்டிக்காக பண்ணோன்னா அந்த பிரிஞ்சால் ப்ளஸ் கறி லீஃப் இதை ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே, சரி.
இது டூ ஹெல்தி டூ. ஏன்னு சொல்லுங்கள்.
ஏன்?
You got aubergine, you got a potato, you got a chicken.
S Yes,
So இதிலே வந்து நீங்கள் வந்து ரைஸ்லாம் எதுவுமே தேவையே இல்லை. ஒரு நல்ல ஒரு வீட் பிரெட் இருந்தாலே போதும். ஏன்னா காபுக்கு காபு ஆகிடுச்சு, பொட்டேட்டோ ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீன் ஆகிடுச்சு, எல்லாமே அதில் இருக்குது.
ஃபில்லிங்காக இருக்கும். ம்.
Plus brinjal will give you the different energy and the nutritive value. இது வந்து ஒரு ஹோல்சமான கறினே சொல்லலாம்.
எது புரோட்டீன்? இதில் என்ன புரோட்டீன்?
சிக்கன் ப்ரோட்டீன் தானேம்மா?
ஓகே. வாவ், அமேசிங்கான அற்புதமான அட்டகாசமான சட்பட் ஆலு சிக்கன் இதோ உங்களுக்காக. இந்தாங்க.